நம்ம Super Singer Junior 10-ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ இதில் இரண்டாவது வாரமாக நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில் Endrendrum Captain Round நடக்குது. இதற்காக அவருடைய மகனான விஜய் பிரபாகரன் கூடவே நடிகர் ரமேஷ் கண்ணா, டைரக்டர் RV Udhayakumar, தம்பி ராமையா போன்றவர்கள்லாம் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாம் சூப்பர் Singer சீனியர்ஸோடு சேர்ந்து விஜயகாந்தனுடைய mega hit all time favourite பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடியது திறமையான குழந்தை தான் Nasreen. அவங்க இதுல முக்கிய நடுவராக இருக்க சித்ரமா முன்னிலையில சித்ரமாவுடைய ஒரு பாடலையே எடுத்து செம்ம சூப்பரா பாடி அழுத்தி அவங்க கிட்ட பெரிய அளவுல பாராட்டுதலை பெற்றிருக்காங்க.
சீலை கட்டும் செவத்த பொண்ணு, சின்ன பொண்ணு செல்ல கண்ணு, மாலை போட வேணும் மண்ணு.
நம்ம Super Singer Junior 10-ஐ பொறுத்த வரைக்கும் இதுல அவருடைய மகன் மற்றும் சினிமா துறை சேர்ந்த நிறைய பிரபலங்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற Endrendrum Captain Round ல சின்ன வயசுலேயே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவு கலந்திருக்க ஏழை திறமையான சிறுமி Nasreen. விஜயகாந்தனுடைய என்னாசை மச்சான் படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில எஸ்பிபி மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய சோறு கொண்டு போற புள்ளன்ற அற்புதமான மெலடி பாடலை எடுத்து அதை அவங்களுடைய மழலை குரல்ல சாம வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இந்த பாடலை படத்துல பாடின முக்கிய நடுவரான சித்ராமா அவர்கள் சொல்லும் போது, இந்த பாடலை நீங்க பாடினதை பார்க்கும்போது அவ்வளோ கியூட்டா இருந்தது, நான் என்னையே மறந்து போய் அப்படியே ஒரு படத்தை பார்க்குற மாதிரி பார்த்திருந்தேன், அவ்வளோ சூப்பரா பாடி ஆத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இதனுடைய சிறப்பு விருந்தினர்கள் சொல்லும்போது, இந்த சின்ன வயசுல நீங்க பாடினது மட்டும் இல்லாம ரொம்பவே அற்புதமான எக்ஸ்பிரஷனோட நடிச்சு சூப்பரா ஆத்திருக்கீங்க, இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கவே அந்த அளவுக்கு கியூட்டா இருந்ததுன்னு சொல்லி நம்ம Nasreen அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior 10-ஐ பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் அவங்களுக்கு இசை மற்றும் பாடல் பிடிச்ச காரணத்தினால அற்புதமா பாடி அதை மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நஸ்ரீனை பத்தியும், அவங்க இது வரைக்கும் நம்ம Super Singer Juniors காம்படிட்டிவ் ரவுண்ட்ல பாடின பாடல்களே உங்களுக்கு எந்த பாடல் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அதை திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.